Hello friends, welcome to Neem Tree Kitchen. நம்ம வீட்டில் காய்கறி தோட்டம் செட் பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணைக்கு போயிட்டு மண் எடுத்துகிட்டு வந்தோம். அதே மாதிரி பொன்மலை சந்தைக்கு போயிட்டு அந்த கொக்கோ பிட்டு, தொழு உரம் இதெல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தோம் இல்லையா? அதே மாதிரி கூடவே கத்திரிக்காய் அந்த கண்ணெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். இதோட vlog எல்லாமே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், வேணால் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நாங்கள் சந்தைக்கு போயிட்டு கன்று வாங்கிட்டு வரும்போதே ஈவினிங் ஆயிடுச்சு. அப்போ அந்த கடைக்காரவங்க சொன்னாங்க, அதை கட்டி இருந்தது இல்லையா, அதை மட்டும் கழட்டி வச்சுருங்க, அப்போ நாளைக்கு வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி நாங்கள் செஞ்சு வச்சிட்டோம். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, எங்ககிட்ட உரம் நிறையா இருக்குது. இப்போ தொழு உரமும் இருக்குது, கொக்கோ பீட்டும் இருக்குது. ஆனால் அதுக்கு தேவையான மண் கம்மியாக தான் இருக்குது. நாங்கள் செடி கன்று வேறு வாங்கிட்டு வந்துட்டோம், அது வாடிடக்கூடாது இல்லையா? அதனால் என்ன பண்ணோன்னா, பால்கார் பண்ணைக்கு போயிட்டு அங்கேருந்து இன்னும் கொஞ்சம் மண் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அதே மாதிரி அத்தாக்கு தெரிஞ்சவங்கக்கிட்டேயும் சொல்லியிருந்தோம், அவங்களும் மண் கொடுத்தாங்க. மொத்தமாக 3 மூட்டை செம்மண் வந்தது. இதுக்காகவே காலேஜ்லாம் லீவ் போட்டு இன்றைக்கி வந்து வீடியோ எடுக்கிறோம். இன்றைக்கி ஒரு வழியாக செடி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவே பண்ணியாச்சு. விதை வாங்கியிருந்தா கூட நம்ம பொறுமையாக வச்சுருந்துருக்கலாம். எல்லாமே கண்ணாக வாங்கியிருந்தோம் இல்லையா பாதி. அந்த கொக்கோ பீட் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருந்தது, உடைக்கவே முடியல. உடச்சி உடச்சி பார்த்தோம். அப்புறம் தண்ணி ஊற்றி லைட்டாக இது பண்ணால் ஈரம் பண்ணால் அப்படியே உதிர்ந்து வந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு பக்கெட்டில் போட்டு கொஞ்சமாக தண்ணி வச்சு வச்சாச்சு. அதை வந்து ஒரு வாட்டி அலசி புழிஞ்சிட்டு தான் போட சொல்லியிருந்தாங்க. இது வந்து நம்ம ஃபஸ்ட் டைம் போய் பால்கார் பண்ணையில் எடுத்துகிட்டு வந்த மண். இப்போ கொட்டுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ பொன்மலை சந்தையில் வாங்கிட்டு வந்தோம் இல்லையா தொழு உரம், அதுதான் 25 கிலோ மூட்டை. இது வந்து செம்மண். 2 மூட்டை தொழு உரம் போட்டோம், 3 மூட்டை வந்து செம்மண் போட்டோம். இதில் என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, சுண்ணாம்பு வச்சுருந்த சாக்கில் மண் அள்ளி இருப்பாங்க போல், எங்களுக்கு தெரில. கொட்டும்போது தான் பார்த்தா சுண்ணாம்பாக இருந்துச்சு. லைட்டாக மேலாகவும் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் எடுத்துட்டோம், ரொம்ப எடுக்க முடியல. இப்போ பாருங்கள், நம்ம தண்ணியில் லைட்டாக ஊற வைக்கும் அப்படியே உதிர்ந்து வருது. அவ்வளோ சாஃப்டாக உதிர்ந்து வருது. அதுக்கு முன்னாடி அவ்வளோ ஹார்டாக இருக்குது. இப்போ எல்லாத்தையும் தண்ணியில் ஒரு வாட்டி சும்மா அலசிட்டு அதை புழிஞ்சு அப்படியே மண்ணு கூட வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். பக்கெட்டில் பாதி தான் கொள்ளுச்சு, திரும்ப மிச்சமும் வச்சுருக்கோம். ஷிஃப்ட்டு போட்டு இதை முடிச்சுட்டு திரும்ப ஊற வச்சு உதுத்து விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஓரமாக வச்சுருக்கோம். இது கரெக்டான பாட்டிங் மிக்ஸ் ரேஷுவான்னு தெரியாது, எங்ககிட்ட இருந்ததை வச்சு நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதுவும் செம்மண் தான். இப்போ வந்து அத்தா என்ன பண்ணாங்கன்னா, அதில் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய கல்லெல்லாமும் இருந்தது, அதெல்லாம் வந்து பார்த்து எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. முடிஞ்ச வரைக்கும் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சிலது வந்து மண்ணே கட்டியாக இருக்குது, சிலது வந்து கல்லாகவே இருக்குது, பெரிய பெரிய கல்லாகவே கூட இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த ஓரத்தில் இருக்குது பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ பெரிய கல் இருக்குன்னு.
இப்போ வந்து இந்த சும்மா அந்த கை மாதிரி இருக்க கரண்டி வச்சு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி பார்த்தோம். ஏன்னா எல்லாம் ஈக்குவலாக ஈவனாக மிக்ஸ் ஆகி வரணும் இல்லையா. இது கூடவே வேப்பம் புண்ணாக்கு. நாங்கள் ஃபஸ்ட்டு உரம் விற்கிற கடைக்கெல்லாம் போய் தேடினோம். அப்புறம் அவங்களே சொன்னாங்க வேப்பம் புண்ணாக்கு வந்து மளிகை கடையிலே கிடைக்கணும். அப்புறம் எங்கள் ஏரியாலே இருக்க ஒரு மளிகை கடையில் வாங்கி ஒரு 2 கை அளவுக்கு வேப்பம் புண்ணாக்கு போட்டோம். நானும் என் பங்குக்கு ஏதாவது செய்யணுமேன்னு சொல்லிட்டு கை வச்சு அழுக்காயிருமேன்னு இந்த கரண்டி வச்சு எடுத்து போட்டுட்டு இருந்தேன். அப்படியே அந்த ஈரம் இருந்தனால கையை வச்சு கொஞ்சம் புழிஞ்சு விட்டுட்டு சேர்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் நான் பண்ணேன்னா ரொம்ப ஸ்லோவாக பண்ணுறேன்னு சொல்லிட்டு கடைசியில் எங்கள் அத்தாவே வாங்கி செஞ்சுட்டாங்க. கூட நானே அள்ளி போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து ஒரு மண்வெட்டியாக களைக்கட்டா, இது பேர் என்னன்னு எனக்கு தெரில. இதை வச்சு எல்லாத்தையும் ஈவனாக இந்த சைட்லேருந்து ஒரு வாட்டி அந்த சைட்லேருந்து ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணால் ஈவனாக மிக்ஸ் ஆயிரும்னு சொல்லிட்டு அத்தா மிக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அங்கே பாருங்கள் ஓரத்தில் எவ்வளோ கல் குமிச்சு வச்சுருக்கோன்னு. வேப்பம் புண்ணாக்கு வந்து இதில் 2 கை அளவு போட்டிருக்கு. நீங்கள் வந்து உங்கள் மண்ணுக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. நானும் என் பங்குக்கு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுறதுக்காக இந்த கரண்டியை தூக்கிட்டு வந்துட்டேன். இந்த டப்பில் தான் இன்றைக்கி செடி வைக்க போகிறோம். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இருந்தது ஆல்ரெடி, ஒரு ரொம்ப நாளுக்கு முன்னாடி வந்தது. ஒரு இதுக்கு ஏதோ ஃப்ரீயாக கொடுத்தாங்க. அந்த டப்பெல்லாம் அப்படியே வச்சுருந்தோம். அதிலே இப்போ மண் போட்டு செடி வச்சிடலான்னு சொல்லிட்டு எடுத்துட்டோம். க்ரோ பேக் வந்து வாங்கலை. என்னென்னா எங்கள் வீட்டில் பெருச்சாளி நிறையா, அது வந்து பிளாஸ்டிக்கே நாசம் பண்ணுங்கும்போது க்ரோ பேக்லாம் கடிச்சிரும் இல்லையா, அதனால் அதை வாங்கலை. நம்ம இருக்கிறத போட்டு நல்லா செடி வர ஆரம்பிச்சிச்சுன்னா இன்னும் தேவைப்பட்டால் பெருச்சாளி எதுவும் பண்ணாமல் இருந்தால் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இந்த ஒரு இடத்துல மட்டும் தான் எங்கள் வீட்டில் வெயில் வரும். ஏன்னா மரம் இருக்கனால மற்ற எல்லா இடத்துலையும் நிழல் தான் இருக்கும். அங்கேயே நம்ம லாஸ்ட் டைம் வெந்தயம்லாம் போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, அங்கே தான் அந்த லைனில் மட்டும் நம்ம வரிசையாக செடி வைக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ பாருங்கள் நம்மக்கிட்ட இருக்க எல்லா டப்லையும் ஃபில் பண்ணியாச்சு. இதில் வந்து வாழை மரம் வைக்கலான்னு நினச்சோம். அப்புறம் வந்து சரி இல்லை நம்ம உரம்லாம் போட்டு இந்த காய்கறி செத்தையெல்லாம் நம்ம போட்டு வைப்போம்ல, அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டோம். லாஸ்ட்டாக அத்தாக்கு தெரிஞ்சவங்க வந்து அவங்க தான் 2 மூட்டை மண்ணும் கொடுத்துருந்தாங்க. இன்னொரு மூட்டை மண்ணும் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதையும் கொட்டி கலந்து அவங்களே கொஞ்சம் ஃபில் பண்ணியும் கொடுத்துட்டாங்க. இந்த டப்பா போக வீட்டில் இருந்த பழைய வாளி, பிளாஸ்டிக் டப்பா அந்த மாதிரி எதையும் விட்டு வைக்கல. நாங்கள் எல்லாத்துலேயும் போட்டு நாங்கள் இருந்த மண் எல்லாத்தையும் முடிச்சாச்சு. இப்போ வந்து பிஸ்மில்லான்னு நம்ம கன்று வச்சிடலாம். ஃபஸ்ட்டு அத்தா தான் வச்சாங்க. கத்திரிக்காய் கன்று தான் எடுத்து வச்சாங்க. பிஸ்மில்லான்னு வச்சாச்சு. நிறைய ஒரு கட்டு தான் நாங்கள் வாங்கியிருந்தோம். ஆனால் அதில் வந்து நிறையா கன்று இருந்தது. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோன்னா ஒரே வாளிலே கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டு 2 3ன்னு வச்சோம். ஏன்னா கொஞ்சம் வாடிடுச்சு கத்திரிக்காய் கன்று, ஏன்னு தெரில. நாங்கள் அவங்க சொன்ன மாதிரி தான் வச்சுருந்தோம். ஆனால் இந்த வேலையெல்லாம் நாங்கள் செஞ்சு முடித்து வைக்கவே ஈவினிங் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு நாள் ஆயிடுச்சு. நாங்கள் நேற்று ஈவினிங் வாங்கி இன்றைக்கி ஈவினிங் தான் வச்சோம் இல்லையா. எது வருதோ வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இல்லைன்னா இன்னொன்று வந்துருன்றதுனால இருக்க எல்லா கன்றையும் மோஸ்ட்லி வேஸ்ட் பண்ணாமல் வச்சுட்டோம். ஒரு பக்கெட்லேயே 2 3ன்னு சொல்லிட்டு வச்சுட்டோம்.
இது வந்து தக்காளி கன்று. இதையுமே அதே மாதிரி தான் எல்லா இதுவுமே ரெண்டு ரெண்டு இருந்தனால, அதாவது நிறையா இருந்தனால ஒரு இதில் ரெண்டு ரெண்டு வச்சுட்டோம். இதுவும் தக்காளி கன்று தான். ஃபஸ்ட்டு பக்கெட்டில் வந்து கத்திரிக்காய் வச்சோம், அடுத்த ரெண்டில் வந்து தக்காளி வச்சுருக்கோம். அதே மாதிரி இங்கே இருந்த குட்டி வாளிலையும் ஒரு தக்காளி வச்சாச்சு. இப்போ வந்து இங்கே இருந்த அந்த பிளாஸ்டிக் டப்பாவில் கத்திரிக்காய் கன்று வச்சுருக்கு. இந்த கண்ணெல்லாம் போக விதை வைக்க வேற நமக்கு டப்பு வேணும். கொஞ்சம் டப்பு தான் இருக்குது இல்லையா.
இந்த வீடியோ வந்து நாங்கள் பொன்மலை சந்தைக்கு போயிட்டு வந்த அடுத்த நாளே எடுத்தாச்சு. அடுத்த நாளே மண்ணும் போய் எடுத்துகிட்டு வந்து எல்லாம் செட் பண்ணி எல்லாமே எடுத்தாச்சு. உடனே போடலான்னு தான் நினச்சேன். கொஞ்சம் வேலை இருந்தனால எடிட் பண்ணி அப்லோட் பண்ணதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. லாஸ்ட் வீடியோவில் போடும்போதே நான் வந்து நெக்ஸ்ட் வீக்குன்னு போட்டு தான் போட்டிருந்தேன். ஆனால் இது ஒரு 10 டேஸ் கிட்ட ஆயிடுச்சு. அடுத்தது வந்து மிளகாய் கன்று என்னோடய பங்குக்கு நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிஸ்மில்லான்னு சொல்லி மிளகாய் கன்று வச்சுட்டேன். இது ரொம்ப அழகாக இருந்தது. அதாவது இது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்த மாதிரி தான் இருந்தது. கத்திரிக்காய் ஒன்று தான் கொஞ்சம் வாடி இருக்குது, மற்றபடி தக்காளி மிளகாய் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துச்சு. அதேமாதிரி அந்த டப்புலேயும் அத்தா வந்து மிளகாய் தான் வச்சுருக்காங்க. இன்னும் கொஞ்சம் இருக்குது மிளகாய். இதில் வந்து விதை போடுறதுக்கும் டப்பை விட்டு வைக்கணும். விதையில வந்து நம்ம வந்து பீக்கங்காய், சின்ன பாவக்காய், பெரிய பாவக்காய் இது எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த வாளிலையும், அது இந்த டப்புலேயும் மிளகாய் தான் வச்சுருக்கேன். மிச்சம் இருந்தது ஒன்று, அதையும் தூக்கி இதில் வச்சாச்சு. இப்போ வந்து கத்திரிக்காய் எக்ஸ்ட்ரா இருந்ததையும் வச்சிட்ருக்கோம். இப்போ எங்களுக்கு என்னென்னா செடி வைக்க வைக்க ஐயோ நம்ம பெருசாலிக்கிட்டேருந்து இதெல்லாம் எப்படி காப்பாற்றுறது, ஒரு செகண்டில் நோண்டி போட்டு போயிருமேனே பயமாகவே இருந்தது. ஏன்னா நம்ம குட்டியாக ஒரு வெந்தயம் போட்டு வச்சு அதையே நோண்டிடுச்சு. இது எப்படி என்ன பண்ணுவோம், இன்னொன்று பூனையும் நோண்டிடக்கூடாது இல்லையா மண்ணுன்றனால, அதெல்லாமே யோசிச்சுட்டே இருந்தோம். இதுலேயுமே கத்திரிக்காய் தான் வச்சுருக்கோம். கத்திரிக்காய் தான் நம்ம நிறையா வச்சுருக்கோம்னு நினைக்கிறேன். இந்த கட்டில் அப்போ கத்திரிக்காய் நிறையா கொடுத்துருந்துருக்காங்க போல். இப்போ வந்து அம்மா வந்து பிஸ்மில்லான்னு கத்திரிக்காய் ஒன்று வச்சாங்க. இப்போ வந்து ஒரு குட்டி ஐடியா, இது எங்களோட சொந்த ஐடியாலாம் இல்லை, நாங்கள் ஆல்ரெடி யூடியூப்பில் பார்த்தது தான். என்னென்னா நம்ம வீட்டில் இருக்க கொட்டாங்குச்சியெல்லாம் வந்து இப்படி கவுத்து கவுத்து மண்ணில் மூடி வச்சுட்டா பெருச்சாளி நோண்டாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆல்ரெடி வீட்டில் யூஸ் பண்ணுற கொட்டாங்குச்சியெல்லாம் அம்மா எடுத்து வைப்பாங்க. இந்த எரிக்கிறது, அது மாதிரி இந்த சிக்கன்லாம் இந்த தந்தூரி இந்த சார்கோல் போட்டு செய்வோம்ல கறி போட்டு, அதுக்கெலாம் இந்த எரிக்கிறதுக்கு இந்த கொட்டாங்குச்சி நல்லா யூஸ் ஆகும். அதுக்கு வச்சுருந்தது இப்போ இதுக்கு யூஸ் ஆகுது.
இப்போ வந்து விதை வச்சிடலாம். பாவக்காய் விதை வந்து ஒரு பகல் ஒரு நைட் ஊற வைக்க சொல்லியிருந்தாங்க. அதாவது எப்படின்னா, இன்றைக்கி காலையில் ஊற வச்சோம்னா இன்றைக்கி பகல் ஃபுல்லாக ஊறிடும், நைட்டு ஃபுல்லாக ஊறிடும். அடுத்த நாள் காலையில் நம்ம வந்து விதைச்சிடலாம். அந்த மாதிரி பீக்கங்காய் விதையை வந்து எதுவுமே சொல்லலை, நம்ம அப்படியே முளைக்க வச்சிடலாம், அது மண்ணில் புதைச்சிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. 2 டப்பில் வந்து பீக்கங்காய் விதை போட்டோம். மிச்சம் 2ல் வந்து பாவக்காய் போட்டுக்கலாம். அது இல்லாமல் இன்னொன்று வந்து கீரை போடணும். நம்ம லாஸ்ட் டைம் போட்டோம்ல சிறுகீரை, அதெல்லாம் முளைச்சி வந்துச்சு இல்லையா, அது மாதிரி இப்போ நம்ம வந்து பெருசாக கீரை போடலான்னு சொல்லிட்டு அதுக்கும் டப்பு விட்டு வச்சுருந்தோம். பாவக்காய் வந்து ஊற வைக்காதனால இன்றைக்கி போடல, ஊற வச்சுட்டு போட்டுக்கலான்னு விட்டுட்டோம். அதே மாதிரி லாஸ்ட்டாக நம்ம வந்து வெந்தயம் போட்டிருந்தோம் இல்லையா, அந்த சின்ன விதை போட்டு நாற்று நடுற அந்த டப்பில் அந்த வெந்தயம் வந்து நல்லா முளைச்சி வந்துருச்சு. இந்த வீடியோ எடுத்ததுக்கப்புறம் தான் ஆக்சுவலி நான் வெந்தயம் போட்டேன். இந்த வீடியோ பார்க்குறப்ப அது வெறும் மண் எம்டியாக இருந்திருக்கும், என்னடா இன்னும் முளைக்கலையான்னு நீங்கள் நினைக்க வேணாம். வெந்தயம் வந்து நல்லா முளைச்சி வந்துச்சு, அதையும் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், எல்லாமே வச்சாச்சு. ஆனால் என்னென்னா கொட்டாங்குச்சி வந்து பத்தலை, 2 டப்புக்கு வந்து கொட்டாங்குச்சி பத்தலை. இந்த ஒரு கத்திரிக்காய் ஒரு தக்காளிக்கு பத்தலை. இந்த விதை போட்டதுக்கு என்ன பண்ணோன்னா, கொட்டாங்குச்சி வைக்க முடியாதுல்ல, வெயில் வேணும்ல, அதுக்காக இந்த கம்பி ஜாலி மாதிரி இருந்தது, அதை வச்சுட்டு இப்போதைக்கு இந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்காக இந்த வாளியெல்லாம் தூக்கி இது மேலே வந்து வச்சுருக்கோம். நாளைக்கு வந்து வெயில் வந்தோடனே எடுத்து மாற்றி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கு. இந்த குட்டி வாளியிலலாம் எதுவும் வைக்கலை, இந்த 2 வாளிக்கு தான் பத்தாமல் போயிடுச்சு, மிச்சத்துக்கு வச்சாச்சு. அதே மாதிரி நம்ம விதை போடுறதுக்காக வச்சுருந்தோம்ல எம்டி டப், அதாவது மண் போட்டாச்சு. ஆனால் இன்னும் பாவக்காய் கீரைக்காக வச்சுருந்ததெல்லாம் அதெல்லாம் எதுவுமே பண்ணல, வெறும் மண் தானேன்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே விட்டுட்டோம். இது சூப்பராக இருக்குல்ல, அப்படியே வந்து கொட்டாங்குச்சி வச்சு செடியை வச்சு ஏதோ கொஞ்சம் கலர்ஃபுல்லாக அட்ராக்ஷனாக இருக்குது. இந்த வாளியில் வந்து பாவக்காய் இல்லைன்னா வந்து ஏதாவது மண்ணுக்குள்ளே முளைக்க போடுற மாதிரி ஏதாவது போடணும்னு நினச்சி விட்டுட்டோம் அதை. இதில் தான் வந்து கீரை பாவக்காய் போடணும். இங்கே இருக்க பெரிய டப்பில் வந்து நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற காய்கறி செத்தையெல்லாம் மண்ணில் போட்டு போட்டு வச்சா நம்மளே வீட்டிலே உரம் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு அது இருக்குது. இப்போ பாருங்கள், சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது. நம்ம எல்லா செடியும் செட் பண்ணிட்டு இன்னும் ஓட்டை போடணும் அந்த செடியில், சரி டப்பில், அதை மட்டும் போட்டால் எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு.
அப்பப்போ நம்ம சேனலில் இந்த செடியெலாம் என்ன ஆச்சு, வளர்ந்துச்சா, விதையெல்லாம் முளைச்சிச்சா, என்ன இதுன்ற அப்டேட்ஸ்லாம் போடுறேன். நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.